என்னடி சண்டைக்காரி மாதிரி பாக்குற அந்த பொண்ணு என்ன?
அம்மா அம்மா
ஏய், அவங்க எப்பறம் அவங்க ஆத்தார போட போறது உங்களுக்கு ஆளுங்க பொண்ணு.
அம்மா ஆ கூத்த ஆ கூத்த
ராம் பாரு ராமா ராமா என்னது?
என்ன ஆ கூத்த
டேய் தம்பி பையனை கூட போய் ரெண்டு பேரும் விளையாடுவோன்னு கூப்பிட்டேன்டா.
தம்பி குதா
ஆ
அம்மா பாத்துக்குதா அம்மா இது எதுக்கு போட்டு விட்டா?
ஆ ஆ ஏய் பேம்பஸ் எதுக்கு போடுவாங்க?
டேய் டேய், அங்க ஒரு செட்டில் கரண்ட் வச்சுக்கிட்டு பாரு, பால் குடிச்சிட்டு இருப்போம்.
அம்மா இது எதுக்கு போட்டு விட்ட?
கண்ணா
அம்மா
நீ எப்ப பார்த்தாலும் மூத்திரம் மேய்ஞ்சுன்னு இருக்கிறடா, அதான் போட்டு விட்டேன்.
ம் இது மூத்து பழங்கம்மா.
நான் தான் நான் அப்பயே சொன்னேன், ஒரு நூல்
ம்
அம்மா அம்மா
எடுத்து கோணையில் கட்டி விட்டுமா, குழந்தைக்கு எப்போ தேவைப்படுது நம்ம அவுத்து விட்டுக்கலாம்னு.
அம்மா குத்து அந்த குத்து.
கண்ணா ஆ ஆ உடி பால் குடியாடா ராஜா, பால் குடியாடா,
பால் குடியாடா கண்ணா, பால் குடியாடா,
அப்பா பால் குடியாடா ராஜா, பால் குடியாடா.
பால் குடியாடா ராஜா, பால் குடியாடா.
அட கண்ணான கனிய உதே பால் குடியாடா ராஜா, பால் குடியாடா. என் கண்ணான கனிய முதே பால் குடியாடா ராஜா, பால் குடியாடா. கண்ணே கண்ணா ராஜா.
அம்மா அம்மா அந்த போய் பால் கேக்கு பால் குடியா.
அவன் தேவையா பையன் சொல்லலாமா நீ? அவனுக்கு என்ன தம்பி அவன்?
அவன் வந்து குடிக்கிறான் பால். எனக்கு எனக்கு குடா,
ஏய் உனக்கு பால் அடுப்புல காய்ச்சி வைக்கிற, போய் குடி போ.
எனக்கு அது மானா இதான் ஓதும்.
ஆ, அடுப்புல எல்லாம் காய வச்சா வேஸ்ட் ஆகும், கூட போட்டு.
ஐயோ ஐயோ மூடா மூடா. ஐயோ நீ எப்படி போட்டு கட்டினாலும் நிக்க மாட்டேன்.
எனக்கு பால் வேணாம்.
நான் என்ன பண்ணுவேன் இவனை?
அம்மா அம்மா
ஒரு இருடா தேவடியா பையன் இருடா.
ஐயா பால் குடியா.
பாரு அம்மா நான் எடுத்துட்டு வரேன்.
எனக்கு அது வேணாம், இதான் ஓதும். அவனு வந்து கொடுக்குற
ஆனா சின்ன பையன்.
அவன் போதா அவனு கொடுக்குற ராத்திரி அப்பா கொடுக்க எனக்கு கொடுக்க மாட்டியா?
ஐயோ மான மானத்தை வாங்குறம்மா.
எனக்கு போனா எனக்கு பால் வேணாம்,
டேய் டேய் உனக்கு பால் தானே வேணும், அம்மா நான் எடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் ஒழுங்கா வேற.
எனக்கு அது வேணாம், இதான் ஓதும்.
ஐயோ மொத்தமா டேய் வாய் மேல அடிப்பு.
அப்பா கூப்பிட்டா
அப்பா பார்த்து குடி ராத்திரி குடிக்கிறாரு. எனக்கு வேணாம். பாத்து குடியா,
ஐயோ மூடுறா, டேய் இந்த மூடுறா, இந்த மூடுறா பாய், இந்த மூடுறா, இந்த மூடுறா, இந்த மூடுறா. ஏன்டா என் உயிர் எடுக்கிற? இந்த மூடுறா, மூடுறா.
அடிக்காது.
ஒழுங்கா தம்பி நீ போய் விளையாட்டு வாங்க போ.
அண்ணா அண்ணா பந்து விளையாடலாமா?
தம்பியா எனக்கு பசிக்குது, நான் பையன் சாப்பிட நான் பசி பையன் சாப்பிட போறேன்.
அண்ணா பந்து விளையாடலாம் அண்ணா. அண்ணா ஆயா பையன்.
ஆயா பையன் இல்லை, வாய் பையன்.
அண்ணா எனக்கு ஆயா பையன்.
தம்பி பத்து அண்ணாக்கு
அண்ணா அண்ணா நீ சாப்பிடு அண்ணா.
அண்ணா உனக்கு நான் வீட்டுல விடுறேண்ணா. அண்ணா சாப்பிடுண்ணா.
கார்த்தியா
தோல் போதா
கார்த்தி
இது தர மாட்டேனே
அண்ணா அண்ணா எல்லாத்தையும் நீ அண்ணா எல்லாமே நீயே சாப்பிடுண்ணா.
போதா. நான் சாப்பிட போறேன். ஆ ஆ போதா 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 போதா.
அம்மா அண்ணா வேற பையன் வச்சிருக்கிற அண்ணா வேற
ஆ ஆ அண்ணா குஞ்சி. ஆமா அற அல்ல இல்லம்மா.
அண்ணா பந்தல் இல்லம்மா பந்தல் இல்லம்மா. அண்ணா பல ராமனோடி
பாட்டு பாட்டு ஆ பாட்டு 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 பாட்டு
பாட்டா பந்தி விளையாடிடுமே.
பாட்டு பாட்டு. அண்ணா பாடா ராமா.
அண்ணா பல ராமனோட பந்தி விளையாடிடுமே. அண்ணா போட்டா அண்ணா பந்தி விளையாடிடுவேணி கோபால கண்ணன் பந்தி விளையாடிடுவேணி.
என்னடா? ஐயோ இன்னாடி பாய் இன்னாடி பண்ண புள்ளைய? ஏய் யாரு தூக்குறா? ஏய் ஏய் என் புள்ளி என்ன போயிட்ட? என்ன பண்ண புள்ளைய? குழந்தை அழுது அழுந்து போய் ஐயோ குழந்தை அழுந்து போச்சு. என்னடா ஆச்சு?
அவ அந்த பல மலாஷ்டா மாயா.
ஏன்டா தம்பி ஆச்சு அண்ணன் ஆச்சே?
அம்மா நான் தெரியாம வச்சுட்டம்மா, அவன் தான் என்ன அடிச்சான்.
ஆ அம்மா பல போகுதா.
ஐயோ எங்கடா நோவுது?
அம்மா பல போகுதா. இங்க பாரு
ஏய் உடத்த கட்டு உடத்த கட்டு.
அம்மா இந்த வீக்கு போச்சு.
ஆ என்னத்த ஒரு தோலை மாட்டே இப்போ உருவாக்குறாங்க.
ஊதி ஊத ஊதி ஊத.
ஐயா
அவனை மட்டும் கொஞ்சம் தான் சல்ல குஞ்சு பேல குஞ்சு கொஞ்சம் மாட்டான்.
இத்த கட்டுடா இத்த கட்டுடா பாவி இத்த கட்டுடா கட்டுடா முதல்ல
அம்மா நீ போய் தப்பு அதில் வந்த தம்பி மட்டும் கொஞ்சம் குஞ்சு செல்ல குஞ்சு பேல குஞ்சுன்ற ஆ குஞ்சு பிடிக்க மாட்டேங்க நீ.
கட்டுடா பாய்.
மணியா போ. அம்மா அம்மா என்ன இது?
அம்மா அம்மா, இது எனக்கு வேணாம், இது எனக்கு வேணாம்.
என்ன
நடக்கும் போது டொங்கு டொங்கு
ஐயோ, அந்த பேண்ட் நிக்கலையாடா?
கொஞ்சம் ஆகுதுமா.
ஏய்
குழந்தை யானை போட்டு போறாத, கையில பிடிச்சி வச்சிருமா நீ.
நான் புடிச்சிக்கிறேன் அம்மா. பாத்து கொடுமா.
இதுவே பாய்ச்சி கொடுக்குற வேலையா இருக்கு.
விளையாட.
அண்ணா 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 பையா தெரியாம தானே அடிச்சது, தம்பி தானே
நான் போதா வரமாட்டேன் போதா. ஆமா, அது விளையாட்டு விளையாடல.
அண்ணா. ம் போலி இல்லாமா
கோலி ஆடலாமா? கோலி இல்லை. குய் ஓடுமா?
இல்லையா?
அம்மா.
அம்மா குயில் ஆடலாமா?
ஏய்
ஏய், அம்மா குயில் வெட்டி வச்சுக்கிறாங்க, அந்த குயில் விளையாடுறதுப்பா.
அண்ணா அண்ணா இங்க
ஆ, கோலி ம்
அது ஒண்ணுமே பண்ணலாம்.
கோலி
ஓ ஓலியா
கோலி கோலி நீ போடி பக்கா. அம்மாக்கு சொல்லுவேன் நானும், உங்க அம்மாக்கு சொல்லுவேன். ஆ, மூஞ்சி பாரு, பல்லே இல்லை. உனக்கு பதாம என்ன மாதிரி ஆயா பொல்ல இல்லை. தம்பி கோலியத்தா அந்த கை தித்தா பாரு, பொக்க பல்லே இல்லை.
குட்டி அண்ணா
அப்படி உக்கார்.
அண்ணா நீ நீ அங்க உட்காரு. அண்ணா இந்த பையனை கூப்பிடுறா.
அந்த பையன் ஆனா, அந்த பையன் ஆனா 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 படா.
வா, உனக்கு சொன்ன கோழி எனக்கு எனக்கு பெரிய கோழி.
எனக்கு சென்னி கோழி, உனக்கு பயிர் கோழி, சுண்ணி கோழி.
ஆ உனக்கு
அண்ணா பைலா ராமானோடி கோழி விளையாடிடுவே.
அந்த ராமனோடு
அண்ணா பால ராமனோடு கோழி விளையாடிடுவே. கோழி விளையாடிடுவேனே கோபால கண்ணன், கோழி விளையாடிடுவேனே.
அவா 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 ஆ ஆ அவா ஆ கொஞ்சமா
அண்ணா ஓவுதான் அண்ணா ஓதா.
பாத்ரூம் என்னடா டேய், என்னடா தாலி அத்த பையன்
அவ
துணி கட்ட கூட எனக்கு நேரம் பையன். என்னடா டேய்,
அந்த தேட குஞ்சு மேல பல்லார் மேல கோல.
ஏன்டா அவனை அடிச்சிட்ட டேய்?
அம்மா தெரியாம தானே பட்டுச்சு.
துணி மாத்த கூட எனக்கு நேரம் இல்லை. பாத்ரூம் அடி போனேன் அம்மா துணி ஐயோ ஐயோ எப்ப இத்தாட வீடியோ எடுத்துக்கிறேன் வாதனை பாத்ரூம்னா பாத்ரூம் அடி போனேன் துணி அவுத்துட்டு அதுக்குள்ள அப்பா வந்து பாரு கத்துறானுங்க பாரு தோம பசங்க.
அம்மா அம்மா அந்த தேட பல்லா மேல அடிச்சாங்க பல்லா மேல.
ஐயோ கோயிலுக்கு எங்கேயோ அடிச்சுட்டானம்மா.
ஏன்டா போட்டு
மோ அது காலுமா பெல்லா விடுமா.
ஆ ஆ ஏய் சாணி பட்டு சாணி பட்சம் போடா டேய், அடிச்சுக்காத விளாடுங்கடா போங்கடா.
ஆமா
அண்ணன்
அண்ணா சும்மா
அண்ணன்டா
போடா போடா தேட பையா போடா.
அண்ணா தோடிய பையன் சொல்லாத அண்ணா.
நீ தேட அடிக்கிற போட வருமாது.
அண்ணா நான் சொன்ன பையன் தானே அண்ணா. நான் நான் தம்பிண்ணா.
உன் மூஞ்சி பாய்யா போடா மூஞ்சியா.
அண்ணா நான் சின்ன தம்பி
அந்த போடா மூஞ்சிக்கு என்ன பண்றாங்க?
ஐயோ, அது பொறா மூஞ்சி, உன் மூஞ்சி நல்லா அருமையா மூஞ்சி இருக்குதா.
ஆ குண்டா தச்சு மூஞ்சியா. அம்மாக்கு சொல்லு நான் வந்தானா பாயா.
அண்ணா. சும்மா சும்மா
அதாதம்மா ஏ தரலம்மா.
உனக்கு நான் சாக்கி வாங்கி தரேன் நண்டு.
ஏ ஏ தரலம்மா.
ம் ம்
நான் நீ மேலே உட்காந்து தாத்தாம்மா வா போயா பக்கா ஒரே பல்லு இல்லை பாரு மக்காச்சா.
பேண்ட்டை கழட்டி விட்டாரு. அருமையா இருக்கிறியாப்பா, இப்பதான் அருமையா இருக்குது.
அண்ணா போ, அண்ணா போ, அண்ணா போ, அண்ணா போ, அண்ணா
அம்மா ஐயோ ஐயோ ஐயோ
போ, அண்ணா போ,
அம்மா
அண்ணா போனா, அண்ணா போ,
அம்மா அம்மா
போ, அண்ணா போ, போ, அண்ணா போ, போய்.
அம்மா
அண்ணா பலராமனோடி
அம்மா அம்மா
ஏறி விளையாடிடுவி. அண்ணா போ, ஏறி விளையாடிடுவியனி கோபால கண்ணன் ஏறி விளை.
என்னடா விநாயகருக்கு பேய் போ. டேய்
அம்மா
என்ன?
ஆ அம்மா குதிக்கிறாங்க.
ஐயோ சாமி, இந்த சாமியோட பிறந்த காரமும்
அந்தாட தள்ளி விட்டு தேவையா அந்தாட தள்ளி விட்டாங்க.
கண்ணா வாயெல்லாம் சாமி போயிடுச்சு காரம். ஐயோ வெறும் மூத்திரம் கெச்சி அடிக்குது ரோடு எங்க விடுவோம்.
அம்மா பூத்தா பையன் பாம்பு மாட்டியா நான் பாம்பு
ஆ டேய் சாணி முடிச்சவனே போய். ஏண்டா கண்ணா,
பக்கத்து தெருவுக்கு போக மாட்டேட்டியா?
அம்மா
அவன் கூட பிறந்த அண்ணன் அல்லவா, அவனை அடிக்கலாமா நீ?
அம்மா நான் ஒண்ணுமே பண்ணலம்மா.
ஆ
அம்மா இது போட்டு விடு பூத்தா பையன்
ஐயோ பெரிய ரோதனையா போச்சு எனக்கு. எப்படா மாட்டுறது? கைட்டு கைட்டுற கைட்டுற இந்த போடுற போடுறா.
போது.
குழந்தை மனநிலை புத்தி சுவாதி படிச்சுப்பா அவன் குழந்தை.
அம்மா காசு நத்தமோ பாரு.
போடுற பேண்ட்டு போடுறா பேண்ட்டு போடுறா. சாரி, எந்த வாசம் எவ்வளோ சென்ட் வச்சாலும் இந்த ஏசி உள்ள வேற வாசனை வராது. அதை மூத்திர கட்சி தான் வரும், வாசனை வரும்.
மாட்டு சாணி தவிர மாட்டு சாணி தான்
நீ சென்ட்டு வச்சா கூட சரி அந்த வாசனை தான் வரும் இந்த ஊர்ல.
மழை மெரிக்குது புரியுது.
அம்மா மூணு வாட்டி குச்சி விட்டு.
ஆ வேற காரியம் பண்ணா அடிச்சுக்காம விளையாடுங்கடா.
அம்மா.
திட்டமா சொன்னா சிக்கன் ரைஸா இதெல்லாம் மங்குச்சு ராத்திரெல்லாம்.
டேய் பேண்ட் கை போடுறேன்.